இரத்த குழாய்களில் அடைப்பு, இரத்த குழாய் விரிகிறது இல்லை, கொழுப்பு நிறைய அடைச்சிக்குது, ட்ரைக்ளிசரைடு ஜாஸ்தியாக இருக்குது. இதெல்லாம் ஏன் ஜாஸ்தியாகுது? சுகர் லெவல் ஒரே நேரத்தில் ஏறாமல் மெதுவாக செரிமானம் பண்ணுறதுக்கு துணையாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் கொழுப்பு சாப்பிட்டா தானே கொலஸ்ட்ரால் ஏறும்னு நினச்சிங்க. கொழுப்புனால அல்ல, இந்த மாவு பொருள்னால கொலஸ்ட்ரால் அதிகமாகுது. இனி மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு சத்து குறைஞ்சா கூட பரவாயில்ல, இந்த சாலிபிள் ஃபைபர் உங்கள் உணவில் இருக்கா? நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ரத்த குழாய் விரியும். இது ரத்த குழாய் விரிஞ்சதுனாலும் அங்கங்கே அடைப்பு வராது. HEART ATTACK எப்போ வருதுன்னே தெரியாது, என்னன்னே தெரியல. ஏன்னா நம்மளும் திடுதப்புன்னு நல்லா தான் இருக்காங்க, அப்படி இருந்தாருங்க, டப்புன்னு விழுந்தார், அப்புறம் பார்த்தா மூச்சு பேச்சு இல்லை, போகிற வழியிலே ஆஸ்பத்திரி போகிற வழியிலே உயிர் போயிடுச்சுங்கன்னு இப்படி நிறைய பார்க்குறோம். HEART ATTACK ஏன் வருது? ரத்த குழாய்களில் அடைப்பு, ரத்த குழாய் விரிகிறது இல்லை, கொழுப்பு நிறைய அடைச்சிக்குது, எல்டிஎல் கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்குது, ட்ரைக்ளிசரைடு ஜாஸ்தியாக இருக்குது. இதெல்லாம் ஏன் ஜாஸ்தியாகுது? எல்லாத்துக்கும் என்ன காரணம்? நம்ம சாப்பிட்ற உணவு, உடற்பயிற்சி இல்லாத தன்மை ஒன்று, உணவு ஒரு காரணம். ஏன்னா இந்த சாப்பாடு இருக்கு இல்லைங்களா, நம்ம உடம்பு வந்து கொலஸ்ட்ராலை உருவாக்கும், கொலஸ்ட்ரால் அதோட தேவைக்கு உருவாக்கும். அது போக நம்ம லிவர்லேருந்து கொலஸ்ட்ரால் வந்து உள்ளே வரும், நம்ம குடலுக்குள்ளே வந்து திருப்பவும் அது ரத்தத்துக்குள்ளே போய் மீண்டும் மீண்டும் அது ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். இந்த கொலஸ்ட்ரால் அதிகமாக உருவாவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல நாம் எடுக்கக்கூடிய இந்த மாவுச்சத்து. இந்த மாவுச்சத்து கொலஸ்ட்ராலை உருவாக்குதா? நீங்கள் இது வரைக்கும் கொழுப்பு சாப்பிட்டா தானே கொலஸ்ட்ரால் ஏறும்னு நினச்சிங்க. கொழுப்புனால அல்ல, இந்த மாவு பொருள்னால கொலஸ்ட்ரால் அதிகமாகுது. இப்போது நம்ம லிவர்லேருந்து உணவு குழாய்க்கு வந்து நம்மளோட குடலுக்குள்ளே ஒரு கொலஸ்ட்ரால் மாதிரி ஒன்று வரும். அது என்ன ஆகும்னா மீண்டும் ரத்தத்துக்குள்ளே போயிடும். அப்போ ரத்தத்தில் மீண்டும் கொலஸ்ட்ரால் உருவாகி இதுவும் அதுவும் சேர்ந்து நிறைய கொலஸ்ட்ரால் ஆகுது. இப்படி ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுறதுக்கு சில உணவு முறைகள் இருக்குது, அதை நாம் எடுத்துக்கணும். அது என்ன அப்படின்னா, இந்த சாலிபிள் ஃபைபர், ஒமேகா த்ரீ கொழுப்பு, இதெல்லாம் இருந்துன்னு வைங்க. அது என்ன பண்ணும்னா, நம்ம குடலுக்குள்ளே இருக்கு இல்லையா, அந்த குடலுக்குள்ளே அது வலுவலுன்னு இருக்கும்போது அந்த கொலஸ்ட்ராலை எடுத்துட்டு வெளியே கொண்டு போயிடும். அப்போ அது ரத்தத்துக்குள்ளே போகாது. அந்த சாலிபிள் ஃபைபர்னு சொல்லக்கூடிய அந்த வலுவழுப்பு தன்மை உள்ளது. இதை நிறைய எடுத்துக்கணும். நீங்கள் குடலை தாண்டி அது வந்து உங்களுடைய இரத்த குழாய்க்குள்ளேயும் கொழுப்பு வருவதை கட்டுப்படுத்தும். அதில் உள்ள சுகர் உடனே பைக்காகி மேலே போகாமல் அதையும் கட்டுப்படுத்தும். சுகர் லெவல் ஒரே நேரத்தில் ஏறாமல் மெதுவாக செரிமானம் பண்ணுறதுக்கு துணையாக இருக்கும். இப்படி உங்களுக்குள்ள ஒரு அற்புதமான மாற்றத்தை உருவாக்கக்கூடிய இந்த சாலிபிள் ஃபைபர், வலு வலு கொல கொலன்ட்டு இருக்கும். இந்த சாலிபிள் ஃபைபர் உங்கள் உணவில் நிறைய இருந்தால் இந்த HEART ATTACK கூட வராது, சுகர் கூட வராது. இவ்வளோ அற்புதமான விஷயம் எது? Soluble fibre. இதோட அருமை நம்ம தெரியாமல் இருந்துட்டோம். இனி மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு சத்து குறைஞ்சா கூட பரவாயில்ல, இந்த சாலிபிள் ஃபைபர் உங்கள் உணவில் இருக்கா அப்படின்னு பாருங்கள். சாலிபிள் ஃபைபர் எதில் இருக்குது? வெந்தயத்தில் இருக்குது, வெண்டைக்காயில் இருக்குது, ஃப்ளாக்ஸீடில் இருக்குது, சியாசீடில் இருக்குது, வால்நட்டில் இருக்குது, எல்லா நட்ஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருந்துகிட்டே இருக்குது. இது போக பார்லி அரிசியில் இருக்குது, ஓட்ஸில் இருக்குது, அகர் அகரில் இருக்குது. இந்த இதெல்லாம் உணவில் நீங்கள் உங்கள் உணவில் கண்டிப்பாக அதை திணிச்சே ஆகணும். என்னென்ன என்ன கேட்குறீங்க? உணவில் உப்பு இருக்கா, காரம் இருக்கா, இனிப்பு இருக்கா பார்க்காதீங்க. உங்கள் உணவில் என்ன கொழுப்பு இருக்கா, அந்த சாலிபிள் ஃபைபர் இருக்கான்னு பாருங்கள். அதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுடைய நிறைய பிரச்சனைகள் தீர்ந்துடும். அதுபோக உங்கள் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தணும் பார்த்தீங்களா? நைட்ரிக் ஆக்சைடுன்னு ஒன்று ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். அதுக்கு நிறைய எக்ஸசைஸ் பண்ணாலும் சரி, சில உணவுகள் எடுத்துட்டாலும் சரி, நைட்ரிக் ஆக்சைடு ஜாஸ்தியாகும். மருதம்பட்டை இருக்குது, பீட்ரூட் இருக்குது, இந்த மாதிரியான நிறைய உணவுகள் இருக்குது. இது இரத்த குழாயை விரிய வைக்கும். நைட்ரிக் ஆக்சைடு போனால் ரத்த குழாய் விரியும். நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ரத்த குழாய் விரியும். இப்படி ரத்த குழாய் விரிஞ்சதுனாலும் அங்கங்கே அடைப்பு வராது. அடைப்பு வராமல் இருந்ததுன்னா மிக சிறப்பாக இருக்கும். இது இல்லாமல் உடல் முழுசும் அழுத்தி விடணும், பிடிச்சி அமுத்தணும், அப்போ வந்து தேய்ச்சி விடணும். அந்த அங்கே ரத்த குழாய்களில் உள்ள அடைப்புகள்லாம் நீங்கிறதுக்கு அதுவும் உதவியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இந்த இரத்த குழாயில் வரக்கூடிய அடைப்பு வர்றது, கொலஸ்ட்ரால் ஏறுறது, HEART ATTACK வர்றது எல்லாம் கம்மி பண்ணியிருக்கலாம். இதுக்கு என்ன செய்யலாம் தெரியுமா? முதல்ல நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்பப்போ போய் எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நமக்கு தெரியாமல் ஆயிரம் இருக்கும். டெஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, நீங்களே கண்டுபிடிங்க உங்களுக்குள்ளே ஏதாவது மாற்றங்கள் வருதாங்கிறத ஆழ்ந்து கவனிச்சிங்கன்னா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிக்கலாம். இது மாதிரியான உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் எனக்கு நீங்கள் தனிமை தனித்துவமாக நீங்கள் அட்வைஸ் வேணும்னா நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். எப்போ வேணால் கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். இது வேணும், நம்மளோட கிளாஸஸ் வச்சுருக்கோம், கேம்ப் வச்சுருக்கிறோம். அந்த கேம்புக்கு வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், நல்லா சாப்பிட்லாம், சுவையாக சாப்பிட்லாம், அதே நேரத்தில் சத்தாக சாப்பிட்லாம். அப்போது நல்ல உணவை சாப்பிட்டுக்கலாம், நல்ல மனுஷங்களோட பழகிக்கலாம், நல்ல எண்ணங்களை மட்டும் எண்ணிக்கலாம், அழகான ஒரு வாழ்க்கை வாழலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சந்தர்.